Hello guys, welcome to our YouTube channel. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஐஃபோன் தேர்ட்டீன் ப்ரோ மேக்ஸில் iOS eighteen release பண்ணியிருக்காங்களா, அதை பற்றி ஒரு முக்கியமான வீடியோ. அதை நீங்கள் எப்படி பண்ணிவிட்டு அப்டேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். முதல்ல நீங்கள் வந்துட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் அப்டேட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட ஃபோட்டோஸ், வீடியோஸ் எல்லாத்தையுமே சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா லாஸ் ஆகிறதுக்கு ரொம்ப வாய்ப்புகள் நிறையாவே இருக்குது. ஏன்னா வந்துட்டு என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு அப்டேட் பண்ணாங்க. அவங்க அப்டேட் பண்ணும்போது வந்துட்டு வீடியோஸ், ஃபோட்டோஸ் எல்லாமே வந்துட்டு போயிடுச்சு. எல்லாமே அது ஐக்ளவுடில் போட்டுமே வந்துட்டு ஐடியூன்ஸில் போட்டுமே வந்துட்டு எடுக்க முடியல. இப்போ நாம் வந்துட்டு அப்டேட் ஆல்ரெடி நம்ம பண்ணியாச்சு. நான் வேணால் காட்டுறேன். இது ஆக்சுவலாக வந்துட்டு என்றைக்கு ரிலீஸ் பண்ணாங்கன்னா, செப்டம்பர் சிக்ஸ்டீன் நைட்டு பத்தரை மணிக்கு ரிலீஸ் பண்ணாங்க. உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். iOS eighteen already update பண்ணியாச்சு. இதில் என்னென்ன ஃபியூ புது புது ஃபீச்சர்ஸ்லாம் இருக்குன்னா உங்களுக்கு நான் சொல்கிறேன், இருங்க. அப்படியே ஸ்க்ரீன் ரெக்கார்ட் போட்டு அப்படியே காட்டுறேன், இருங்க. ஓகே, நம்ம வந்துட்டு இப்போ ஸ்க்ரீன் ரெக்கார்டை போட்டாச்சு. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி வந்துட்டு சொல்லியிருந்தோம், iOS eighteen point zero வந்துட்டு ஆல்ரெடி ரிலீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம ஆல்ரெடி அப்டேட் பண்ணியாச்சு. இதில் என்னென்னலாம் புதுசு புதுசாக விட்டுருக்காங்கன்னா, நம்ம வந்துட்டு ஃபஸ்ட்டு நம்ம தெரியும்ல, கால் ரெக்கார்டிங் வந்துட்டு இப்போ எனேபிள் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும். அது நமக்கு எந்த வேர்ஷனில் நம்மளுக்கு கிடைக்கும்னா, iOS eighteen point அதான் eighteen point one beta four வெர்ஷனில் வந்துட்டு கால் ரெக்கார்டிங் ஆப்ஷன் வந்து எனேபிள் பண்ணிருக்காங்க. அதே மாதிரி வந்துட்டு இப்போது நம்ம இன்னொரு ஆப்ஷனும் கொண்டு வந்திருக்காங்க. நம்ம ஏதாவது வந்துட்டு இப்போ இன்டர்நெட்டில் சஃபாரி ஆப்பில் யூஸ் பண்ணிகிட்ருக்கோன்னா, ஸ்க்ரீனில் வந்துட்டு ஏதாவது நம்ம ரிமூவ் பண்ணணும்னா அதை வந்து நம்ம அப்படியே ரிமூவ் பண்ணிக்கலாம். எப்படின்னா, இது கிளிக் பண்ணிவிட்டு இதை கிளிக் பண்ணிங்கன்னா ஹைடுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அது போயிடும். எவ்வளோ நல்லா இருக்குங்களா, பார்த்தீங்களா? அதுக்கப்புறம் என்னென்ன ஃபீச்சர்ஸ்லாம் இது பண்ணியிருக்காங்கன்னா, நம்ம ஹோம் ஸ்க்ரீனில் வந்துட்டு நம்ம லாங் ப்ரெஸ் பண்ணோன்னா, எடிட் கொடுத்தோன்னா நம்ம வந்துட்டு நம்மளே கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். டார்க்கு, ஆட்டோமேட்டிக்கு, அப்புறம் டின்டர்னு ஒன்று இருக்குது. டின்டரில் வந்துட்டு நம்ம எந்த இதில் வேணால் வச்சுக்கலாம். ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா வந்துட்டு டார்க்கு தான் ரொம்ப பிடிச்சது. ம் அதேமாரி லைட்டுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி முக்கியமான விஷயம் அது இன்னொன்று என்னென்னா, நம்ம கேமராவில் வந்துட்டு இனிமேல் வந்துட்டு நம்ம பேசிகிட்டே இருக்கும்போது வந்துட்டு நம்ம வீடியோ எடுத்துகிட்டே இருக்கும்போது பாஸ் பண்ணிக்கலாம். அந்த ஒரு ஆப்ஷன் வந்துட்டு ஐஃபோனில் இல்லவே இல்லை. இப்போ அதை வந்துட்டு கொண்டு வந்திருக்காங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வந்துட்டு ஒரு நிமிஷம். இப்போ நம்ம வந்துட்டு இப்போ வீடியோ எடுத்துகிட்டே இருக்கோம்னா, இப்போ வீடியோ வந்து ப்ளே ஆகிட்டே இருக்கும். இப்போ ப்ளே ஆகிட்டே இருக்கும்போது வந்துட்டு சைடில் இந்த இடத்துல இருக்குல்ல, அதை நம்ம பாஸ் பண்ணோன்னா பாஸ் ஆகிக்கும். அதுக்கப்புறம் நம்ம கண்டினியூ பண்ணோன்னா கண்டினியூ ஆப்ஷன் வந்துடும். இதை வந்துட்டு இப்போ ஐஃபோன் இதில் iOS எயிட்டீனில் வந்துட்டு கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி வந்துட்டு இன்னும் நிறைய நிறைய விஷயம்லாம் இதில் கொண்டு வந்திருக்காங்க.
முக்கியமாக வந்துட்டு நீங்கள் அப்டேட் பண்ணும்போது வந்துட்டு மறக்காமல் எல்லா ஃபோட்டோஸ் வீடியோஸும் வந்துட்டு பேக்கப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா டிலீட் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி வந்துட்டு நம்ம மேலே இருக்க மேலே இருக்க அந்த இதுவெல்லாம் இருக்குல்ல, கஸ்டமைசேஷன் பண்ணிக்கலாம். மேலே இருக்க அந்த இதுவை பார்த்தீங்கன்னா தெரியும், நான் ஆல்ரெடி வந்துட்டு பண்ணி வச்சுருக்கேன். அதேமாரி வேறு என்னென்ன இருக்குன்னா முக்கியமாக வந்துட்டு நீங்கள் அவ்வளோதான். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச விஷயத்த வந்து நான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சி சொல்லிட்டேன். அதேமாதிரி முக்கியமாக இப்போவும் சொல்கிறேன், நீங்கள் அப்டேட் பண்ணும்போது எல்லா ஃபோட்டோஸும் வீடியோஸும் பேக்கப் பண்ணி வச்சு அதுக்கப்புறமா நீங்கள் அப்டேட் பண்ணுங்கள். ஏன்னா வந்துட்டு டெலிட் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. நான் ஐஃபோனில் ஆல்ரெடி அவன் அப்டேட் பண்ணுறதுல ரெகுலேஷன்லேயே கொடுத்துருக்கான், இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் அப்டேட் பண்ணீங்கன்னா இதெல்லாம் வந்துட்டு ஒன்ஸ் நீங்கள் பேக்கப் எடுத்து வச்சுக்கோங்க அப்படின்னு. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதேமாதிரி இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான டெய்லி நீங்கள் எதனா எதை பற்றி எதனா போடணும்னு நினச்சிங்கன்னா இதை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் எனக்கு ஒரு ஒரு வீடியோக்கும் வந்துட்டு நல்லா இது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஒரு சின்ன மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகே, thanks for வாட்சிங். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Bye bye.